T twenty world cup இந்தியாவுக்கு பிரகாசமாக பிரதானமாக இருக்கு. இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் யாருமே நம்ப முடியாத ஒரு மேஜிக் பண்ணாங்க ஆப்கான். super eight இல் வந்துட்டு மிகப்பெரிய டீமெல்லாம் தூக்கி சாப்பிட்டு குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு தாங்க super eight வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் யூஎஸ்ஏ மோதுறாங்க. ஓகேவா, இரவு எட்டு மணிக்கு நடைபெற உள்ளது. நாளைக்கு தான் வேற மாதிரி மேட்ச் என்று சொல்லலாம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இப்போ தாங்க ரியலாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால எல்லாருமே செம்ம வெயிட்டிங்கில் இருங்க. ஓகேவா, கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஓகே, இந்த நிலையில் நாளைக்கு வந்துட்டு பிரிட்ஜ் டவுன் நினைக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸில் தான் super eight நடக்குது. இந்த வென்யூவில் வந்துட்டு ஆப்கானும் அண்ட் இந்தியாவும் மோதுறாங்க இரவு எட்டு மணிக்கு. இந்த மேட்சுக்கான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தாங்க அதாவது நம்ம பந்து வேற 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 மாதிரி செஞ்சு விட்டுருக்காரு என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பந்தில் வந்துட்டு செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. பதிமூணு சிக்ஸர் வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காரு. காட்டுத்தனமா அதாவது ஆப்கான் பவுலர்ஸ் வந்துட்டு பாப்கானா பொறிச்சு எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். விழி பிதுங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க ஆப்கான். அதாவது இந்திய ஸ்கோர் வந்துட்டு டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அதாவது ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இவர் நம்ம சிவம் டூபே இருக்கார் இல்லையா, பதிமூணு பந்தில் ஃபிஃப்டி, கிட்டத்தட்ட எட்டு சிக்ஸர். Rashid Khan லாம் நீ என்னடா Rashid Khan உன்னை அமீர் கான் ஆகுறேன்னு அம்மியை அரைக்கிற மாதிரி அரைச்சி விட்டார் என்றே சொல்லாங்க. டூபே அண்டு rohit sharma அண்டு மேலும் ஆல் இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஒரு புள்ளப்பூச்சி கிடைச்சா எப்படி பொறிச்சு எடுப்பாங்களோ அந்த மாதிரி பொறிச்சு எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாங்க. ஒரு பிரம்மாண்டமான பிரதானமான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். ஓவரால் இந்திய பேட்ஸ்மேன்கள் அப்படியே தாளிச்சு விட்டாங்க. அதாவது ரெண்டு கையை பவுலருக்கு உடச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஆரம்பத்துல இருந்து எண்டு வர அவங்க கொஞ்சம் கூட ஃபைட்டே பண்ணல. சரி ஓகே, இருநூத்தி நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறனும், செம்ம ஹாப்பியா இருங்க. நியூயார்க் ஆடுகளம் மாதிரி இந்த ஆடுகளம் இல்லைங்க. இப்போ சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஐபிஎல் மாதிரி டி டுவெண்ட்டி கிரவுண்டு எப்படி சிக்ஸர் அண்ட் பவுண்டரி டப்பு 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 டப்புன்னு பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவர் அதாவது டூபே வந்துட்டு ஒரு ஏழு சிக்ஸர் விளாச, அவர் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் பதிமூணு சிக்ஸர் அடிக்க, இப்படி வேற மாதிரி இருக்க போகிறது என்று சொல்லலாம் super eight. அதனால தான் இரநூத்தி நாற்பது ரன் ஸ்கோர் போட்டாங்க. ஆடுகளம் பேட்டிங்க்கு சாதகமாக இருக்குங்க. சரி, இவங்க சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க பல்லே பல்லேன்னு அப்படின்னு பார்த்தா பல்ல கழட்டி போட்டார் என்று சொல்லாங்க. பூம் பூம் பூம்ரா ஏறத்தால ஏழு விக்கெட் டேக் பண்ணாரு. ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அவர் பவுலிங் போட்டாலே அப்படியே தலை சுற்றி விழுந்துடுறாங்க என்று சொல்லலாம். ஒரு நிமிஷம் தலை சுற்றிடுச்சுங்கிற மாதிரி முப்பத்தி எட்டு ரன்ல வந்துட்டு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே கொடுமை. என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா, அந்த மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருந்தது. ஆப்கானோட மைண்ட் செட் ஈஸியாக தூணு அப்படி துப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. டீம் இந்தியா போங்களா வெக்கங்கட்ட பயல்களா, அந்த மாதிரி தான் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது, ஆப்கானோட பர்ஃபார்மன்ஸ். ஓகேவா, பட் இதே மாதிரி தான் லீக் சுற்றுலையும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக லாஸ்ட் மேட்ச்சில் தோத்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் நல்ல ஃபார்ம்ல இருந்தாங்க. போக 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 கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையாக ஆப்கானோட நிலைமை போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த தோல்வியை வந்துட்டு மறக்கவே மாட்டாங்க. இறக்கம் இல்லையா உனக்கு, அந்த மாதிரி தாங்க இறங்கி செஞ்சதுனால உண்மையிலேயே நாளைக்கு அவங்களுக்கு பவுலிங் போட கை வருமா, கால் வருமா, இல்லை பேட்டிங் வருமா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முறிச்சு விட்டுருக்காங்க என்று சொல்லலாம். ரிஷப்பந்த் வந்துட்டு முதன் முறையாக இருபத்தி ஏழு பந்துக்குள்ளே வந்துட்டு அதிவேகமாக சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்காரு. மேலும் இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு தி மாசாக இருந்திருக்கு. முப்பத்தி எட்டு ரன்ல வந்துட்டு ஆல் அவுட் பண்ணி மிக பிரம்மாண்டமாக ரன் ரேட் வித்தியாசத்தில் டீம் இந்தியா அசால்ட்டாக ஆப்கானை ஊதி தள்ளியிருக்காங்க என்று சொல்லலாம். இந்த வெற்றியே போதும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம பக்கம் திருமணமாக தாங்க. ஏன்னா எல்லாமே அதாவது டுபே ஃபார்முக்கு வந்திருக்காரு, விராட் கோலி ஃபார்முக்கு வந்திருக்காரு, கரெக்டான நேரத்தில் கன்மாதி எல்லாரும் ஃபார்முக்கு வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைக்கு இதே மாதிரி ஆப்கானை ஈஸியாக லைவ் மேட்ச்சில் பொறிச்சு அள்ளுவாங்களா டீம் இந்தியா? மேலும் இந்த வருடம் T twenty world cup final எந்த ரெண்டு டீம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை.